ஏன்னா புத்தகம் தாங்க ஒரு ஆசான், புத்தகம்தான் ஒரு நண்பன், புத்தகம்தான் ஒரு நாளும் நமக்கு மோசம் செய்யாத நல்ல வழிகாட்டி. இன்றைக்கு வாழ்க்கை தலைமுறைக்கு நம்மளால சக மனிதர்களை கூட நம்ப முடியாத ஒரு காலகட்டத்தில் புத்தகம் மட்டும்தான் நமக்கு சரியான ஆறுதலாக, ஆலோசனை வழங்குவதாக, பக்கத்தில் நின்று ஆறுதல் தருவதாக இருக்கக்கூடியது இந்த புத்தகம் ஒன்றுதான் என்பதை அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு சென்று விட்டாலே நம்ம வாழ்க்கையில சரியான ஒரு வேலையை செஞ்சோம் அப்படிங்கிற நிறைவு அடைந்து விடலாம். ஏன்னா ஐம்பது அறுபது வருஷம் நம்ம வாழ்க்கையில வாழ்ந்து எந்த அனுபவத்தை கற்றுக்கொள்ளுகிறோமோ அதை ஒரு கவிதை நமக்கு சொல்லிக் கொடுத்து விடும், ஒரு கதை நமக்கு கற்றுக் கொடுத்து விடும், ஒரு கட்டுரை நமக்கு ரொம்ப அழகாக படம் போட்டு காட்டிவிடும், ஒரு நாவல் நம்மை அதற்குள்ளே வாழ வைத்து விடும். இன்னைக்கு அனுபவம் பெறணும்னா எழுபது வருஷம் எண்பது வருஷம் இந்த மக்களோட வாழணும், இந்த வாழ்க்கையை கற்றுக்கொள்ளணும்னு அவசியமே இல்லை. இளம் வயதிலேயே மிகப்பெரிய அனுபவத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு புத்தகத்தை வாசித்தால் போதும். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஹைக்கு நான் சொல்றேன், அது எவ்வளவு பெரிய விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுக்குதுன்னு பாருங்க. கவிஞர் அமுத பாரதின்னு ஒரு ஐயா இருக்கிறாங்க. ஹைக்கு அவ்வளோ அழகா எழுதுவாங்க. அவருடைய புத்தகம்லாம் இங்கே இருக்கும். நீங்க முடிஞ்சா அவருடைய புத்தகத்தை வாங்கி உங்க குழந்தைகளுக்கோ பேர குழந்தைகளுக்கோ பரிசாக கொடுங்க. ஒரு ஒரு மூணு வரி ஹைக்கு அவர் எழுதியிருக்கிறார். சமீபத்தில் முகநூல்ல அவர் அதை பதிவு செஞ்சிருந்தார். புள்ளியாய் போய் புள்ளியாய் போய் மறைகிறது பெரும் சத்தமிட்ட விமானம். சாதாரண ஒரு வார்த்தை, இதுக்குள்ள எவ்வளவு அர்த்தம் இருக்கிறது. புள்ளியாய் போய் மறைகிறது பெரும் சத்தமிட்ட விமானம். அது வரைக்கும் கேன்னு அந்த விமானம் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். கிளம்பி போன உடனே என்ன ஆகும்? போக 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 அது புள்ளியா போய் ஒண்ணுமே இல்லாம போயிடும். சில மனிதர்கள் வாழும்போது பணம் இருக்கிறது அப்படின்னு ஆடம்பரமா ஆர்ப்பாட்டமா அப்படி வாழ்வாங்க. திடீர்னு ஒரு நாள் என்ன ஆவாங்க? காலத்தில் அவங்க உண்மையா இல்லையா? இவ்வளவு பெரிய வாழ்க்கையின் மாபெரும் தத்துவத்தை ஒற்றை வரியில் ஒரு விமானத்தை வைத்து சொல்ல முடியும் என்றால் அது எவ்வளவு பெரிய ஆச்சரிய அதிசயம் என்பதை ஒரு கவிதை மூலம் மட்டும்தான் நாம உணர்ந்து கொள்ள முடியும். இந்த கவிதைக்காக நீங்க ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். இதே கவிதையை நம்ம இப்படி கூட பார்க்கலாம். புள்ளியாய் போய் மறைகிறது பெரும் சத்தமிட்ட விமானம். நம்ம வாழ்க்கையில உயர உயர போகும்போது, ஒரு சாதாரண இடத்துல இருக்கும்போது நம்மளும் ரொம்ப பந்தா பண்ணுவோம், ரொம்ப ஆடம்பரமா இருப்போம். ஆனா வாழ்க்கையில சின்ன சின்ன படிகளை கடந்து, கஷ்டங்களை கடந்து உயர போகும்போது நம்ம எப்படி ஆயிருவோம்? அமைதி ஆயிருவோம். எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாம ஒரு ஞான நிலையை அடைவோம் இல்லையா? அதை கூட இந்த விமானத்திற்கு நாம உதாரணமாக சொல்லலாம். ஒரு மூன்று வரி ஒரு வாழ்க்கையின் அர்த்தத்தை இவ்வளவு அழகாக கற்றுக் கொடுக்கிறது. இதையே நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு புத்தகமாக நம்ம வாங்கி கொடுத்து அதை வாசிக்க சொல்லி குடும்பத்தோட உட்கார்ந்து நம்ம கலந்துரையாடல் பண்ணக்கூடாது. ஒரு திரைப்படத்தை பத்தி எவ்வளோ பேசுறோம். சமீபத்தில் ஒரு திரைப்படம் வந்தது, அது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, ஆனா அதை பத்தி ஒரு பத்து நாள் நம்ம ஆட்கள் வச்சு செஞ்சாங்க.
ஆனா ஒரு நல்ல விஷயத்தை ஏன் ஒரு குடும்பத்தோட உட்கார்ந்து நண்பர்களோட பகிர்ந்து எல்லாரோடையும் நம்ம சேர்ந்து பேச முடியவில்லை? அப்ப மனசு நமக்குள்ள எவ்வளவு மோசமா மாறிக்கிட்டு இருக்கு பாருங்க. அப்ப நல்ல விஷயங்கள் இவ்வளவு கொட்டி கிடக்கிறது, அதுல இருந்து எடுத்து எல்லாத்தையும் நம்ம எல்லாரோடையும் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த புத்தக திருவிழாவை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லைங்க கவிதை. இது வந்து உணர்ந்து புரிஞ்சுக்கொள்ளணும்.